Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான எத்தனை தடைகள் வந்தாலும் ஒரே ஒரு முறை மட்டும் நான் சொல்வதை கேள். நிச்சயமாக உன் வேண்டுதல் பலித்து விடும் என் செல்லமே. உனக்கான தடைகள் வரும் சமயத்தில் என் பாதத்தை தொடு. நீ நினைத்தது நடக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போதே உனக்கு அனைத்தையும் தந்தருள்வேன் இந்த சாயப்பா. என் செல்லமே, என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகந்தை இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு இந்த சாயப்பாவிடம் கேள். உனக்கு வேண்டியதை நிச்சயமாக கேள். அதை நிராகரிக்காமல் நான் உனக்கு அள்ளித் தருவேன். என்னிடத்தில் உள்ள அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். கவலைப்படாதே. சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலைகளும் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்க்க உன்னை தேடி வருவதில்லை. புரிகிறதா? அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதை சோதிக்கவே உன்னை தேடி வருகின்றன. இவற்றையெல்லாம் நீ மனதால உணர்ந்தாலே அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். கவலைப்படாதே. புரிகிறதா? காலங்கள் மாறும். நீ கடந்து கொண்டு இருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகிறாய். வேண்டவே வேண்டாம், வேதனையே பட வேண்டாம். இழந்து போனதை நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய், அதுவும் வேண்டாம். உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து வேதனைப்படுகிறாயா? இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் இவைகளை தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் கிடைக்கும் என் செல்லமே. தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? இல்லை அல்லவா? முடியாதல்லவா? வேண்டுமென்றால் முயற்சி செய்து பார். உன்னையே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் மீது என் பாதம் மேல் முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கிறாய் ஏன்? என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. உன் கர்ம வனங்களில் வீரியத்தினால்தான் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அவற்றையெல்லாம் தாண்டி நான் ஒருவன் இருப்பதை மறந்து ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? உன் சாயப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதத்தால் உன் நீயும் உன் குடும்பமும் அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். ஏனென்றால் என்னுடைய வாக்கு என்றுமே பொய்யானதில்லை என் செல்லமே, பொய்யானதில்லை. சில நேரங்களில் உன் மனதில் பலவிதமான குழப்பங்கள், தெளிவில்லாமல் நீ எதையோ தேடிக்கொண்டே இருக்கிறாய். ஏன் உன்னுடைய நேரத்தை எதற்காக இதற்காக இப்படி செலவழித்து கொண்டிருக்கிறாய் என்று நான் உன்னிடம் கேள்வி கேட்கும்படிதான் நீ வைத்து கொண்டிருக்கிறாய்.
ஆனாலும் எது நடந்தாலும் என் சாயப்பா காரணத்தோடு தான் செய்கிறார் என்று மனதார நினைக்கிறாய். அதுவும் எனக்கு தெரிகிறது. நிச்சயம் நிம்மதிக்கு வழி கிடைக்கும். புரிகிறதா? மனதை ஒரு நிலைப்படுத்தி நிம்மதியை தொலைத்ததற்கு நீதான் காரணம். எப்போதும் எதை பற்றியாவது உன் புத்தியில் யோசித்து யோசித்து அதற்கான ஆளுமையை கொடுத்து விட்டாய். முதலில் அதை தூக்கி எறி. உன் அன்பை நான் உணர்வேன். பக்திக்கு அளவு சொல்ல முடியாது. பக்திக்கு அளவே கிடையாது. கலங்கடிக்கும் எண்ணங்களை விட்டுவிட்டு சாயப்பா என்னையும் என் உறவுகளையும் சந்தோஷமாக வாழ அருள்பாலியுங்கள் என்று என்னிடம் கேட்டுப்பார். எல்லா காலக்கலக்கமும் காணாமல் போய்விடும் என் செல்லமே. நீ இழந்து விட்டதையும் நிச்சயமாக உன் கைகளில் மீட்டுத் தருவேன் உன் சாயப்பா. நோய் நொடி இல்லாமல் நல்லதொரு வாழ்க்கையை பெறுவாய். இவை உனக்காக எழுத்தப்பட்ட வார்த்தைகள். உன்னுடைய கண்ணீரை துடைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். யாருமே இல்லாமல் தனித்து விடப்பட்டோமே என்று மட்டும் மனதார நினைத்து விட வேண்டாம். நீ தனித்திருந்தாலும் தன்மானத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அது எனக்கு நன்றாக தெரியும். கவலைப்படாதே. இதோ உன் கைகளை உன் சாயப்பா நான் பிடித்து விட்டேன். உன்னை புலம்ப விடமாட்டேன். உன் மனதில் எந்த குழப்பமும் வேண்டாம். மனதிற்கு ஏற்ற வரத்துடன் உன்னை கைகோர்க்க வைப்பேன். உன் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகப் போகிறது. ஓம் சாயி ஓம் சாயி என்று என் நாமத்தை எப்பொழுது சொல்ல ஆரம்பித்தாயோ, எந்த ஒரு தருணத்தில் என்னுடைய கதைகளை கேட்க ஆரம்பித்தாயோ, எந்த ஒரு தருணத்தில் என் பாடல்களை என்று பாட ஆரம்பித்தாயோ, அந்த நேரத்து முதலில் இருந்தே ஆரம்பித்து விட்டேன் உன் வாழ்க்கையை ஒரு இயல்பான இயல்பான வாழ்க்கைக்கும் நிம்மதியான வாழ்க்கைக்கும் எடுத்துச் செல்ல. உன்னுடைய எல்லா பொறுப்புகளும் கடமைகளும் இனி என்னுடையது. தினமும் உன் இல்லத்தில் ஒரு தீபம் ஏற்று, தீபம் மட்டும் ஏற்று, அது போதும். நல்லதொரு வாய்ப்புகள் உன்னை தேடி தானாக ஓடி வரும் என் செல்லமே. நீ உனக்கான கஷ்டங்களையும் துயரங்களையுமே நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் நீ எந்தவித முன்னேற்றத்தையும் பார்க்கவே முடியாது. அதை அடையவும் முடியாது. ஏனென்றால் கிடைக்கும் சிறிய வாய்ப்பு தான் நாளை மிகப்பெரிய வெற்றியை தரும். வாய்ப்பு என்பது வடை மாதிரி தான். நாம் தான் அதை காக்கா போல தேடி போய் பிடிக்க வேண்டும். எதுவும் வீடு தேடி வரும் என்று மட்டும் காத்திருக்கக்கூடாது. சந்தர்ப்பங்கள் என்பது சிதறி போய் தான் கிடக்கும். சரியான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டோம் என்றால் அது நம்மளை வெற்றியை நோக்கி அழைத்துச் சென்று போய்விடும். ஆகவே நீ முதலில் தைரியமாக இருக்க வேண்டும். பதற்றப்படக்கூடாது. தைரியத்தோடு இருக்க வேண்டும். ஆம் செல்லமே, கோழை பயத்திலிருந்து விடுபடு. முதலில் அதிலிருந்து வெளியே வா. வாய்ப்புகள் தன்னால் உன்னை தேடி வரும். உன்னுடைய என் மீது என் மீதான நம்பிக்கையும் விசுவாசமும் என்றும் உறுதி கொண்ட நிலையில் உள்ளது.
அது என்றும் மாறாது. அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். எத்தனை நாட்களுக்கு பிறகு சிலருடன் நீ பேசினாலும் பாசம் அவர்களிடம் அப்படியே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஓர் உறவு கிடைப்பதே வரம்தான். அந்த உறவை பத்திரமாக கைப்பிடித்துக்கொள். வீழ்ந்தால் தன்னை தூக்கிவிட யாருமில்லை என்று உணர்ந்தவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து யோசித்து எடுத்து வைப்பார்கள். வாழ்க்கையில் நாம் நிறைய கஷ்டப்பட்டு விட்டோம். கடன், சுமை, கல்யாண தடைகள், நோய்கள், பிரச்சனைகள், பிரிந்து சென்றவர்கள், உறவு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். எதை பற்றியும் கவலைப்படாதே. பிரச்சனை நினைத்து கவலைப்பட்டால் அதற்குரிய முடிவு கிடைக்காமலேயே போய்விடும். புரிகிறதா? ஆகவே முடிவுகள் வேண்டுமென்றால் அதற்கான சொல்யூஷனுக்கு நாம் தான் யோசித்து செய்யும்போது ஏதாவது ஒரு வகையில் நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கத்தான் செய்யும். அந்த வாய்ப்பை தான் கவனமாக கடைசி வரை பின்பற்றி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு முறை கிடைத்த வாய்ப்பை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை நழுவு விட்டு விடக்கூடாது. உன்னை எந்த நேரத்திலும் நான் கைவிட மாட்டேன். அதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உன் நிழலாக நான் இருக்கும்போது நீ ஏன் பயந்து கொண்டிருக்கிறாய்? உன்னை ஏதாவது ஒரு உருவத்தில் நான் கூடவே இருந்து வந்து உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். உனக்கும் வரும் வாய்ப்பை வரமாக நினைத்து பயன்படுத்திக்கோ. மனிதனுடைய திறமையும் ஆற்றலும் பெரிதே இல்லை. ஒரு சந்தர்ப்பம்தான் அவனை பிரகாசிக்க வைக்கும். கடவுள் என்றால் வரம் எல்லாம் தரமாட்டார். வாய்ப்பு, அதாவது சந்தர்ப்பம் மட்டும்தான் தருவார். அதை வரமாக்குவதோ அல்லது சாபமாக்குவதோ உன் கையில்தான் இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்டதொரு நல்லதொரு வாய்ப்பை நழுவ விடாதே. இறுக்கமாக கெட்டியாக பிடித்துக்கொள். எத்தனை தடைகள் வந்தாலும் நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.